வணக்கம். இன்றைக்கி வந்துட்டு நம்ம பார்க்க போகிற பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அனைத்து மனிதர்களும் வந்துட்டு நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் வந்துட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயத்தை வந்துட்டு இந்த பதிவில் வந்து நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்முடைய வீடியோ எல்லாமே பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள். உங்களுடைய கமாண்டுகளையும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சரி வாங்க, இன்றைக்கி நம்ம வீட்டு வீடியோக்குள்ளே போவோம். ஏற்றத்தாழ்வு அப்படின்னு நம்ம எல்லார் வாழ்க்கையும் தெரியும். ஏற்றத்தாழ்வுங்கிறது வந்துட்டு வசதியில் வந்துட்டு இல்லை. இன்னொன்று ஊனம் அப்படிங்கிறது வந்துட்டு நம்மளுடைய உடலில் மட்டும் கிடையாது, மனதிலும் உண்டு அப்படின்னு இந்த பதிவில் பார்க்க போகிறோம். உன்னை விட உயர்ந்தவன் எண்ணி நீ ஏழ்மை கொள்ளாதே, அதே போல உன்னை விட தாழ்ந்தவனிடம் நீ கர்வம் கொள்ளாதே. உனக்கு கிடைச்ச வாழ்க்கைய, கடவுள் கொடுத்த வாழ்க்கைய நீ சந்தோஷமா அனுபவிக்கணும். அதை விட்டுட்டு நம்மளோட உயர்ந்தவனை பார்த்து நம்ம அவனுடைய அவனை மாதிரி வசதியாக வாழணும் அப்படின்னு என்னன்னா, அவனுடைய சம்பாத்தியத்துக்கு ஏற்ற மாதிரி நம்மளும் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு போட்டி வரும். அது வந்துட்டு ஆரோக்கியமாக இருந்தால் பரவாயில்ல. அதை விட்டுட்டு குறுக்குழியில் அந்த முயற்சியை பண்ணும்போது அவன் வந்துட்டு அவனோட வசதிக்கு அவன் க அவன் லெவலுக்கு போய்கிட்டே இருப்பான். ஆனால் நம்மளுடைய வசதிக்கு முடியல அப்படிங்கும்போது ஒரு கடனாளியாக வந்து ஒரு மனிதனை வந்துட்டு அந்த ஏற்றத்தாழ்வுங்கிறது வந்துட்டு நம்மளை வந்துட்டு நிர்ணயிக்கிறது. அந்த வசதியானவனை பார்க்கறத விட்டுப்புட்டு நம்மளை விட நமக்கு கீழே வாழ்கிற, அதாவது ஏழ் ஏழ்மையான மக்களை பார்த்துட்டு அவங்கள விட நம்ம சந்தோஷமாக வாழ்கிறோம், இது கடவுள் கொடுத்த வாழ்க்கை, இது போதும் அப்படின்னு நினச்சி சந்தோஷமாக வாழ்ந்தாலே ஒரு சாதாரண நடுத்தர மக்களுடைய வாழ்க்கை வந்துட்டு ஒரு சீராக நல்லபடியாக போய்கிட்டு இருக்கும். அதுக்காக நம்ம வந்து வாழ்க்கையில் முயற்சியே பண்ணாமல் இருக்கக்கூடாதுன்னு சொல்ல வரல, முயற்சியும் பண்ணணும். அதை விட்டுட்டு அதாவது நம்மளுடைய தகுதிக்கு ஏற்றவாறு, நம்மளுடைய வருமானத்துக்கு ஏற்றவாறு சிறுக சிறுக நம்மளுடைய வசதியை வந்து உயர்த்தணும். அதுதான் வந்துட்டு ஒரு கடனாளியாக இல்லாமல் மனிதனுடைய முன்னேற்ற பாதைக்கு நம்மளை கூட்டு செல்லும். இங்கே வந்து பிறக்கிற அனைத்து குழந்தைகளுமே வந்துட்டு பணக்கார குழந்தையாக பிறக்கிறதில்ல, இறக்கும் பொழுது அனைவரும் ஏழ்மையாக மறைஞ்சதும் கிடையாது. அதே போல் அனைத்து குழந்தைகளும் ஏழ்மையாக மட்டும் பிறந்து வசதியாக வாழாத குழந்தைகளும் இல்லை, வசதியாக வாழ்ந்து ஏழ்மைக்குள்ளே தள்ளி இறந்தவர்களும் இல்லாதவர்களும் இல்லை. எல்லாமே வந்துட்டு நம்மளுடைய முயற்சியில தான் இருக்குது. முயற்சி, நல்வழி, நல் ஒழுக்கத்தில் தான் இருக்குது அப்படிங்கிறத வந்துட்டு நம்ம எல்லாருமே வந்துட்டு புரிஞ்சுக்கணும். பணக்கார மனிதன் வந்துட்டு நம்மளோட உயர்ந்த மனிதன், அவனோட நம்ம அதிகமாக சம்பாதிக்கணும் அப்படின்னு மட்டும்தான் பார்ப்போம். ஆனால் ஏழ்மையான மக்கள் வந்துட்டு நம்ம வந்துட்டு நம்மளோட பணக்கார மக்கள் அவர்களுக்கும் மேலே உள்ள நட்சத்திரத்தையும் நம்ம பார்க்க முடியும். அதனால் நம்ம வந்துட்டு முயற்சியை வந்துட்டு எப்பயுமே கைவிட்டக்கூடாது. நம்ம முயற்சியை வந்துட்டு எப்பொழுதுமே வந்துட்டு வானளவுக்கு வச்சுக்கணும். அப்போ தான் நம்ம முயற்சி வந்துட்டு ஜெயிக்க முடியும். முயற்சியும் இருக்கணும், அதனுடைய செயல்பாடுகளும் இருக்கணும். அப்போ தான் வந்துட்டு நம்ம வந்துட்டு முன்னேற முடியும். உதாரணத்துக்கு ஒரு ஏணிப்படி இருக்குன்னு வச்சுக்கங்களேன். அந்த ஏணிப்படி வந்துட்டு நம்மளை வந்துட்டு மேலே உயர்த்துறதுக்கும் பயன்படும், கீழே இறக்குறதுக்கும் பயன்படும். அதை நம்ம எப்படி நடைமுறையில் கொண்டு வர்றோம் அப்படிங்கிற பொறுத்து தான் அது வந்துட்டு நம்மளை வந்து வழிகாட்டும். சரிங்களா? அதை வந்துட்டு சரியான தேர்வு செஞ்சு நம்ம கடந்து செல்லணும். இதைத்தான் வந்துட்டு ஏணிப்படி மூலமாக நம்மளுக்கு வந்து வாழ்க்கை வந்துட்டு உணர்த்துது. அதே போல் பாதைகள் வந்துட்டு நிறைய இருக்கும். ஆனால் அதில் வந்துட்டு நம்ம தேர்ந்தெடுத்து போகிற பாதை தான் வந்துட்டு மிகவும் முக்கியம். அந்த பாதை நல்ல வழியை நமக்கு காட்டுமா இல்லை தீய வழியை காட்டுமா அப்படிங்கிறத வந்துட்டு தேர்வு செஞ்சு நல்ல பாதையை நம்ம வந்துட்டு செலக்ட் பண்ணி போகணும். அதுதான் வாழ்க்கை. இங்கே வந்துட்டு ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது வந்துட்டு ஜாதியிலையும் மதத்திலையும் பணத்திலையும் அப்புறம் நிறத்திலையும் அப்படின்னு பல இதுகளாக வந்துட்டு இங்கே வந்து பிரிஞ்சிருக்கு. ஆனால் ஏற்றத்தாழ்வுங்கிறது வந்துட்டு அது கிடையாது. நம்மளாக நமக்கு ஏற்படுத்திக்கிட்டது தான் வந்துட்டு இந்த ஏற்றத்தாழ்வு. அதே போல தான் வந்துட்டு ஊனமும் அப்படித்தான்.
ஊனம்ங்கிறது வந்துட்டு உடலில் மட்டும் கிடையாது, நம்முடைய மனசும் தான் வந்துட்டு ஊனமாக நிறைய பேருக்கு வந்துட்டு காணப்படுது. அது என்ன அந்த ஊனம், மனதில் உள்ள ஊனம் அப்படிங்கிறதுன்னு கேட்குறீங்களா? அந்த மனதில் உள்ள ஊனம்ங்கிறது வந்துட்டு இவன் வந்து தாழ்ந்தவன், இவன் வந்து அந்த மதத்தை சேர்ந்தவன், இவன் வந்துட்டு அந்த ஊருக்காரன், இவன் வந்து பக்கத்து நாடு அப்படின்னு, இவன் வந்து வட இந்தியாக்காரன், இவன் வந்து தமிழன் அப்படின்னு ஒரு சில வேறுபாடுகளை வந்துட்டு நம்ம மனசுக்குள்ளே பதிச்சுக்கிட்டு வாழ்கிற வாழ்க்கையும் வந்துட்டு ஒரு ஊனம் தான் சொல்லுவேன். இவன் பணக்காரன், இவன் ஏழை அப்படின்னு எந்த இடத்துலையும் பார்க்காம வாழ்கிறது தான் ஊனமற்ற வாழ்க்கை. இதை வந்துட்டு ஐயா முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு அவருடைய பொன்மொழியிலேருந்து ஒரு அழகான வரியை வந்துட்டு சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காருன்னா, மனிதனுடைய ஏற்றத்தாழ்வு அப்படிங்கிறது வந்துட்டு மனிதனுடைய ஒழுக்கத்தின் அடிப்படையில் தான் வந்துட்டு உயர்ந்தனவே தவிர சாதியிலும் மதத்திலும் அல்ல அப்படின்னு முத்துராமலிங்க தேவர் வந்துட்டு சொல்லியிருக்காரு. அதே போல் முத்துராமலிங்க தேவர் அவர்கள் வந்துட்டு இன்னொன்று சொல்லியிருக்காரு, தன்னுடைய சாதியை உயர்ந்து பேசுவதற்காக மற்ற சாதியை வந்துட்டு குறைத்து மதிப்பிட்டு பேசுவதுங்கிறது வந்துட்டு மிகவும் தவறு அப்படின்னு முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பொன்மொழிகளில் வந்துட்டு நம்ம வந்துட்டு பார்த்துருக்கோம். நன்றி, வணக்கம். இதே போன்ற பதிவுகளை வந்துட்டு அடுத்தடுத்து நம்ம பதிவுகளில் வந்துட்டு உங்களிடம் வந்துட்டு பகிர்ந்து கொள்வது நான் மகிழ்ச்சி அடைகிறேன். நன்றி, வணக்கம்.